ஒம்பது நாள் ஆயிடுச்சு இன்னையோட. அரசாங்கம் இது வரைக்கும் செவிசாய்க்காமல் இருக்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. கண்டிப்பாக நாங்கள் வந்து இப்போ அறவழி போராட்டம் தான் நடந்துட்டுருக்கு. ஆனாலும் ஒரு வழி பிறக்கல எங்களுக்கு. அதுதான் நான் எங்களுடைய கோரிக்கை வந்து எங்களுடைய சென்னை மாநகராட்சியில் வேலை வேணும்.
இதோ இங்கே வந்தார் துணை முதலமைச்சர், அவர் வந்து கூட எட்டி கூட பார்க்கல எங்களை. இந்த ஒம்பது நாளாக இங்கே தான் இருக்கிறோம். இதோ வந்து பஸ்ஸு இதுக்காக வந்தார். அது இங்கே வந்து வந்து எட்டி பார்க்கறதுக்கு ஒரு இது இல்லை அவருக்கு. எங்களை வந்து பார்க்கறதுக்கே அவருக்கு நேரம் கிடைக்கலையோ இல்லை எங்களுக்கு பார்க்கறதுக்கு விரும்பலையோ என்னவோ தெரியல.
துணை முதல்வர் வந்தார், வந்து எஸ்டேட்டுக்கு எங்கேயோ வந்துட்டு போயிருக்காரு. ஆனால் எங்கே பார்க்க வரல. ஏன் இப்படி எங்களை பார்க்கறதுக்கு நாங்கள் ஒரு பொருட்டாவே தெரியலையான்னான்றது தெரியல. கரூரில் நாற்பத்தி ஒம்பது பேர் செத்துட்டாங்கன்றதுக்காக அன்றைக்கி நைட்டே ஓடினாங்க. நாலு பொம்பளைங்க இங்கே நாங்கள் உக்காந்துட்ருக்கோம், என்ன ஏதுன்னு கேட்க வரல. எங்களுக்கு எவ்வளோ பலவீனமாக இருக்குது உடம்பு, நிற்க முடியல எங்களால். அந்த மாதிரி நாங்கள் கஷ்டத்தில் இருக்கோம் நாலு பேருமே. எங்களை பார்க்கறதுக்கு ஏன் இது வரைக்கும் யாரும் வரலான்றது எங்களுக்கு ஒன்றும் புரியலை.
அதுதான் ஏன்னே தெரியலையே. நாங்கள் என்ன பண்ணுன்றது தெரியலையே. ஒருவேளை நடுவில் இருக்கிற அமைச்சர்கள் யாராவது தடுக்கிறாங்களா என்னன்னு தெரியல எங்களுக்கு. எதிர்க்கட்சிகளும் எங்கள் பக்கம் தான் இருக்கிறாங்க, மக்களும் எங்கள் பக்கம் தான் இருக்கிறாங்க. இவங்க மட்டும் ஏன் எங்கள் பக்கம் இல்லைன்றது தெரியல. அப்புறம் உங்களோட ஸ்டாலின் சொல்லி என்ன பிரயோஜனம்னு எனக்கு தெரியல.